நிகழ் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வழக்கமாக பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இவ்வளோ விரதங்களை கடைப்பிடிக்கிறோம். இந்த விரதங்கள் உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்ப நல்ல விஷயம். இந்த விரதங்கள்லேயே மிகவும் சிறப்பான உயர்ந்த விரதம் எது தெரியுமா? ஏகாதசி விரதம் என்று சொல்லுவாங்க. இந்த ஏகாதசி விரதம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷமும் 24 முதல் 25 ஏகாதசி விரதங்கள் வரும். இந்த ஏகாதசி விரதங்களில் சில ஏகாதசி விரதங்கள் மிகுந்த பலன்களையும் ஆற்றல்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதாவது ஆடி மாதம் மகாவிஷ்ணு சயன கோலத்தில் இருக்கும் ஏகாதசி, அடுத்தது மகாவிஷ்ணு படுக்கையில் திரும்பி படுக்கும் பரிவர்த்தனை ஏகாதசி மற்றும் மகாவிஷ்ணு படுக்கையில் இருந்து எழுந்திருக்கும் உத்தான ஏகாதசி ஆகிய 3 ஏகாதசிகளும் மிகவும் சிறப்பானவை. ஆடி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் சயன ஏகாதசியான நாளைய தினம் குடும்பத்தில் யார் யாருக்கு முடியுமோ அவர்கள் அனைவரும் முழு உபவாசம் இருக்க வேண்டும். இல்லாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு உண்ணா நோன்பு இருக்கலாம். நாளை மாலை சூரியன் மறைந்த பிறகு மகாலட்சுமியுடன் கூடிய மகாவிஷ்ணு படத்தை பூஜை அறையில் அலங்கரித்து வைத்து நைவேத்தியம் படைத்து தீப தூபங்கள் காட்டி வழிபட வேண்டும். நாளை மகாவிஷ்ணுவை அலங்கரிக்கும் போது தாமரை அல்லது மல்லிகை பூவை பயன்படுத்துவது நல்லது. நைவேத்தியமாக பால் பாயசம் படைத்து வழிபடலாம். பூஜைகள் முடிந்ததும் மகாலட்சுமி போற்றி என்று சொல்ல வேண்டும். நாளைய தினம் இந்த வழிபாட்டை செய்தால் ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்ததற்குண்டான பலனை நாம் அடையலாம். மேலும் பிரம்மஹத்தி தோஷம் உள்ளிட்ட பல தோஷங்கள் விலகி செல்வமும் செல்வாக்கும் கிடைக்கப்பெற்று மிக அமைதியான வாழ்க்கையை பெறலாம். இந்த ஏகாதசி சயன ஏகாதசி விரதத்தை கட்டாயம் நீங்கள் கடைபிடித்து பலனை பெறுங்கள்.